Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக இன்று 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது விடப்பட்டுள்ளது. நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், 10 மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ரெயின் ஹாலிடே நிறைய டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி காலையில் நிலவரப்படி 6 மணி நிலவரப்படி 10, நேற்றைய தினம் 10 மணி நிலவரப்படி 10 மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ லாஸ்ட்டாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். கனமழை எச்சரிக்கையினை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு அந்த செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நிலவரப்படி, நைட்டு வந்து 10 மணி நிலவரப்படி 9 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் 4 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும், அதாவது இன்று 27/11/2024 விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தோம்னா திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, அதே மாதிரி தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ 9 மாவட்டங்கள் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்தடுத்து மாவட்டங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. அப்படி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டை தொடர்ந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். Thank you.